ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா IqramBanu lifestyle channel subscribe பண்ணிக்கோங்க. நம்ம சாதம் ரைஸ் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊற வச்சு ஆக்கினோம்னா சாப்பாடு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இது போல் கேஸ்கட் வந்து பாலெல்லாம் ஸ்டோர் பண்ணுவோம் இல்லையா, அந்த இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒன் வாஷ் கொடுத்துட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது. பருப்பு இந்த மாதிரிலாம் வேக வைக்கும்போது விசில் வழியாக வந்து இருக்கிற தண்ணி ஃபுல்லாக வெளியேறி ஸ்டவ்வையும் நாஸ்தி பண்ணிடும், மசாலா ஃபுல்லாக அந்த விசில் வழியாக வெளியில் வந்துடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக உள்ள ஒரு ஸ்பூன் போட்டு சமைக்கும் போது ஒரு சொட்டு தண்ணி கூட வெளியில் வராது. இது வந்து ரேஷன் கடை கோதுமை தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நல்லா வந்துட்டு முறத்தால் நல்லா புடைச்சிட்டு அதுக்கப்புறமா தரையில் போட்டு எடுக்கும்போது நமக்கு வந்துட்டு அதில் இருக்கிற கல்லெல்லாம் ஈஸியாக பெருக்கி எடுக்க முடியும். ஒரு 4-5 டைம் நல்லா வாஷ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து மிஷினில் கொடுத்து பவுட்ரு பண்ணி அதை கையோடு சலிச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் சூப்பராக நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்துட்டு நமக்கு ரொம்ப ஒரு சுத்தமான ஒரு கோதுமை மாவு அரைச்சி வச்சோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியும் இருக்கும். சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக வரும். அதுக்கப்புறமா வளரக்கூடிய குழந்தைங்களுக்கு நல்லா செவ்வாழைப்பழம் கனிஞ்சது 2 எடுத்திருக்கேன். ஒரு 5 பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் பால். இதுக்கு வந்து சுகர் தேவையில்லை, ஏன்னா ஆல்ரெடி வந்து பழத்துலேயும் பேரிச்சம்பழத்துலேயும் சுகர் இருக்கும். ஸோ வந்துட்டு இது அப்படியே ஜூஸ் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுத்தா குட்டி சாப்பிட்டுப்பாங்க. பாவக்காய் வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிட்டு ஈவனாக ஒரே மாதிரி வர மாதிரி கட் பண்ணிவிட்டு அதில் உள்ள விதையெல்லாம் நீக்கிட்டு நல்லா ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு, வேறு எதுவுமே தேவையில்லை. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுட்டு இந்த மாதிரி தோசை தவாவில் போட்டு எடுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். ஒயிட் ஷர்ட் துவைக்கிறது வந்துட்டு லேடிஸ்க்கு பெரிய சேலஞ்ச் தான். இந்த மாதிரி ப்ரஷ் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது துணியை வந்து டேமேஜ் பண்ணாது. ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடி ஆளால் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ப்ரஷ் பண்ணிவிட்டு அப்புறமா மிஷினில் போட்டு எடுத்தோம்னா நம்ம துணியெல்லாம் பளிச்சு பளிச்சுன்னு ஒயிட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சேமியா எப்பயும் நார்மலாக சமைச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சம் போல் ஆயில் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பெரிய வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு அரை வேக்காடு முக்கால் பதம் வந்ததுக்கப்புறமா சேமியா உள்ளே கொட்டி நல்லா உப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். தேவைப்பட்டால் 2 முட்டையை கூட பொரியல் மாதிரி பண்ணி உள்ளே மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என் வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.